பாஜக தலைமையிலான தேசிய மூன்றாவது முறையாக பதவியேற்ற பிறகு தாக்கல் செய்யும் முதல் முழு பட்ஜெட் இதுவாகும். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் 2019ஆம் ஆண்டு தனது முதல் பட்ஜெட்டில் பட்ஜெட் ஆவணங்களை எடுத்துச் செல்ல பல ஆண்டுகாலமாக பயன்பாட்டில் இருந்த தோல் பிரீஃப் கேஸை மாற்றினார். சிவப்பு துணியால் தயாரிக்கப்பட்ட கைப்பையில் பாரம்பரிய கணக்கு புத்தகங்களை எடுத்துச் செல்ல தொடங்கினார். அந்த நடைமுறையே இதுநாள் வரை பின்பற்றப்பட்டு வருகிறது. கடந்த 3 ஆண்டுகளைப் போலவே இந்த ஆண்டும் பட்ஜெட் காகிதமற்ற டிஜிட்டல் வடிவ பட்ஜெட்டாகவே தாக்கல் செய்யப்பட்டது. பட்ஜெட்டில் 6 அம்சங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு உருவாக்கப்பட்டுள்ளது. வரி, மின்சாரம், சுரங்கம், நிதி, சீர்திருத்தம் உள்ளிட்ட 6 முக்கிய அம்சங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. வேளாண் உற்பத்தியை அதிகரிக்க மாநில அரசுகளுடன் இணைந்து புதிய திட்டம் கொண்டுவரப்படும் என்ற நிதியமைச்சர் தெலுங்கு கவிதையை சுட்டிக்காட்டி பட்ஜெட் உரையாற்றினார். உலகின் உணவு உற்பத்தி மையமாக இந்தியா வளர்ந்துள்ளது என்றும் உலகில் வேகமாக வளரும் பொருளாதாரம் கொண்ட நாடாக இந்தியா திகழ்வதாகவும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பெருமிதம் தெரிவித்தார். பருப்பு உற்பத்தியில் தன்னிறைவு அடைய இலக்கு நிர்ணயித்து அரசு செயல்படுகிறது என்றும் பருப்பு வகைகள் உற்பத்தியை அதிகரிக்க புதிய திட்டம் வகுக்கப்பட்டுள்ளதாகவும் நிர்மலா சீதாராமன் அறிவித்துள்ளார். வேளாண் மாநில அரசுகளுடன் இணைந்து புதிய திட்டம் கொண்டுவரப்படும் என்ற அவர் பழங்கள் மற்றும் காய்கறிகளின் உற்பத்தியை, துவரம் பருப்பு ஆகியவற்றின் உற்பத்தியை இருக்கவும் சிறப்பான சாகுபடிக்கு ஏற்ற விதைகளை நாடு முழுவதும் விநியோகிக்க திட்டமிட்டுள்ளதாக கூறிய நிதியமைச்சர் 6 ஆண்டுகளில் தன்னிறைவு அடைய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது என்றார். கிசான் கிரெடிட் கார்டு மூலம் களுக்கு குறுகிய கால கடன் பெற நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கிசான் கடன் அட்டை மூலம் ரூபாய் 5 லட்சம் வரை கடன் வசதி வழங்கப்படும் என்றும் பட்டுள்ளது. கூட்டுறவுத்துறைக்கு கூடுதல் கடன் வசதி அளிக்கப்படும். புத்தொழில் நிறுவனங்களுக்கு கடன் வட்டியில் சலுகைகள் வழங்கப்படும். சிறு குறு நிறுவனங்கள் இந்தியாவை உற்பத்தி மையமாக கொள்ளும் அளவுக்கு வசதிகள் உருவாக்கப்படும். சிறு நிறுவனங்களுக்கு கூடுதல் கடன் வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கிராமப்புறங்களில் கூடுதலாக 1.5 லட்சம் தபால் நிலையங்கள் அமைக்கப்படும் என்றும் தபால் நிலையங்கள் மூலம் ஊரக பகுதிகளில் வளர்ச்சி திட்டங்கள் உருவாக்கப்படும் என்றும் பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த 5 ஆண்டுகளில் மருத்துவ படிப்புக்கு 75,000 கூடுதல் இடங்கள் உருவாக்கப்படும். அடுத்த நிதியாண்டில் மருத்துவ படிப்புக்கு கூடுதலாக 10,000 இடங்கள் உருவாக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் மேல்நிலைப் பள்ளிகள், சுகாதார நிலையங்களுக்கு பாரத் நெட் மூலம் பிராட்பேண்ட் வசதி அளிக்கப்படும் என்றும் சிறு முதல் பெரிய தொழில் வரை உற்பத்தியை அதிகரிக்க இயக்கம் உருவாக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மாணவர்களுக்கான பாடங்களை தாய்மொழியிலேயே டிஜிட்டல் முறையில் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
SC ST பெண்களை தொழில் முனைவோர்களாக்க முதன்முறையாக புதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. முதல் முறையாக தொழில் முனைவோராகும் பட்டியலின மற்றும் பழங்குடியின பெண்களுக்கு அடுத்த 5 ஆண்டுகளில் 2 கோடி ரூபாய் வரை கடன் வழங்கும் புதிய திட்டம் மத்திய பட்ஜெட்டில் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. செல்போன் பேட்டரிகளுக்கான உற்பத்திக்கு வரி சலுகை மத்திய பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது. லித்தியம் பேட்டரிகளுக்கான சுங்க வரியிலிருந்து முழுமையாக விலக்கு அளிக்கப்படும் என்று பட்ஜெட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. லித்தியம் பேட்டரிகளின் வரி விலக்கு உள்ளிட்ட அறிவிப்புகளால் மின்சார வாகனங்கள் மற்றும் செல்போன் விலைகள் குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மூத்த குடிமக்களுக்கான வருமான வரி உச்சவரம்பு 50,000-த்திலிருந்து 1 லட்சமாக அதிகரிப்பு. 36 உயிர்காக்கும் மருந்துகளுக்கு முழு வரி விலக்கு மத்திய பட்ஜெட்டில் அறிவிப்பு. ஸ்விக்கி, ஜொமோட்டோ போன்ற நிறுவனங்களில் பணிபுரியும் முறைசாரா ஊழியர்களுக்கு மின்னணு அடையாள அட்டை வழங்கப்படும். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவிப்பு. LED பேனல்களுக்கான சுங்க வரி 10% 20% உயர்த்தப்படும். மத்திய பட்ஜெட்டில் அறிவிப்பு.
சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 120 ரூபாய் அதிகரித்து சவரன் 61,960 ரூபாய்க்கும், ஒரு கிராம் 15 ரூபாய் அதிகரித்து 7,610 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. வெள்ளி கிராமுக்கு 2 ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் வெள்ளி 106 ரூபாய்க்கு விற்பனையாகிறது.